ஃபேமிலிஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். சமஸ்தம் கொஞ்சம் ஜெகநாத். இன்றைக்கி உடம்பு சரியில்லை, நேற்றுலேருந்து ஃபுல்லாக ஃபீவர் அப்படின்றதால என்னால் சுத்தமாக வந்து வீடியோ எடுக்க முடியல. இன்றைக்கி வந்து என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, என் ஹஸ்பண்ட் என் கூட பேசுகிறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் வந்து ஹாய், அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் நிறைய டவுட்ஸ் எல்லாமே கேட்டிருந்தீங்க. அதுக்கான விளக்கத்தை தான் நம்ம வந்து சொல்ல போகிறேன்.
உன் ஹஸ்பண்ட் இல்லையா?
உங்கள் ஹஸ்பண்ட் இல்லையா? அப்போ இது யார்? வாங்க இங்கே வாங்க. இனிமேல் ஒழுங்காக இருப்பீங்களா? ஆ, இப்போ தான் சாப்பிட வந்தார். இனிமேல் ஒழுங்காக இருப்பீங்களா? ஹாய் சொல்லுங்கள். ஐயோ என் கையெல்லாம் வலிக்குது. இங்கே வாங்கண்ணா, அங்கே போயிடலாம் இருங்க. நீ எங்கே போனாலும் நான் வந்துடுவேன் சொல்லு. இது இப்போல்லாம் ஒழுங்காக பேசுகிறாங்களா இல்லையா? ஐயோ ஆ சொல்லுங்கள். இங்கே பாருங்கங்க.
தெரியாதா?
தெரியாதா? தமிழில் பேசணும். இன்னைக்கு செம்ம டென்ஷன் ஆகிடும் நான், பார்த்துக்கோ. டென்ஷன் எதுக்கு கொடுக்குறேன்? இங்கே பார்த்து சொல்லு.
बात कर, बात कर।
சாப்பிட்டீங்களா? எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு. இப்போ பேசிட்டாரு பாருங்க. கேமரா இருக்கு, அடிச்சேன்னா அவ்வளோதான், அதுக்கப்புறம் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன். இப்போ வந்து ஓரளவுக்கு ஓகே தான். எல்லா விஷயத்துமே இப்போ வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அது வந்து கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. உண்மையாகவே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் இங்கே வந்தது உங்களுக்கு ஹாப்பியா? இப்போ மட்டும் தலையாட்டுறாரு. ஃபஸ்ட்டு வரும்போது பேசாமல் இருந்தார், இப்போ வந்து தலையாட்டுறாரு. எனக்கும் சரி ஹஸ்பண்டுக்கும் சரி உடம்பு சரியில்லாமல் ஆகிடுது அடிக்கடி. ஏன் அப்படின்னு தெரிய மாட்டேங்குது சுத்தமாக. இங்கே ரொம்ப இருட்டாக இருக்குது. ஐயோ கடவுளே. நம்ம அங்கே போயிடலாம், வெளில போயிடலாம். நிறைய பேர் நிறைய கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. அதுக்கான விளக்கத்தை எல்லாமே நம்ம வந்து உங்ககிட்ட இன்றைக்கி வந்து ஷேர் பண்ணலாமே அப்படின்றதுனால தான் இன்றைக்கி வீடியோ வந்து கொஞ்சம் லேட்டாகவே வந்து இது பண்ணேன். நேற்று நேற்று சீக்கிரமாகவே வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். Thank you so much எல்லாருக்கும். நிறைய பேர் பாசிட்டிவாக வந்து இது பண்ணியிருந்தீங்க, கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. நிறைய பேர் வந்து கேட்டுக்கிறது என்னென்னா, சாதா ப்ளவுஸ்க்கு வந்து எவ்வளோ வாங்குறீங்க, லைனிங் ப்ளவுஸ்க்கு எவ்வளோ வாங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இரநூத்தி ஐம்பது ரூபா தான் இங்கே. ஏன்னா இங்கே வந்து சிட்டி கிடையாது, கொஞ்சம் கிராமம் மாதிரி தான். அதுக்கப்புறம் லைனிங் இல்லாமல் போடுறதுக்கு வந்து ஒன் தேர்ட்டி ருபீஸ் வந்து வாங்குறாங்க. நான் வந்து இப்போவும் ஸ்டிச்சிங் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸ்டிச்சிங் வந்து இதை டைப் பண்ணது எல்லாமே வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ கட்டிங் வீடியோ அது எல்லாமே நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து உங்கள் மாமியார் கூட நீங்கள் பேசுகிறது இல்லையா அப்படின்னு கேட்டீங்க. என் மாமியார் கூட நான் பேசிக்கிட்டு தான் இருக்கேன். வந்து அவங்கக்கிட்ட நான் வந்து சண்டைலாம் போட்டெல்லாம் இங்கே வரல. நிறைய பேர் இது பண்ணிகிட்ருக்கீங்க. பட் வந்து நான் என்னால் அங்கே சுத்தமாக முடியல, அவங்க பேசுறதை வச்சு என்னால் முடியல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு தான் நான் வந்ததே. ஏன்னா சொல்லாமலாம் அவங்களால அவங்கெல்லாம் நம்மளை விட மாட்டாங்க, அவங்களுக்கு அங்கே அதுவே தெரியும். ஏன்னா நம்ம சண்டை போட்டு வர்றோம் அப்படின்னா அவங்க வந்து விட மாட்டாங்க, ஏதாவது பண்ணிப்பா அப்படின்றதுனால கூட அவங்க வந்து பயந்து அதை இது பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து அவங்கக்கிட்ட வந்து என்னால் இந்த மாதிரி தான் பிரச்சனை இருக்குது, என்னால் இங்கே இருக்க முடியாது, அதுக்கப்புறம் நீங்களும் வந்து என்னை புரிஞ்சிக்காமல் நிறைய பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சரண்யா அக்காவை வச்சும் நாங்கள் வந்து பேசியிருந்தோம். அக்காவும் வந்து அன்றைக்கி அழுகிறதுக்கு காரணமும் அதுதான். இந்த நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க. அக்காவும் வந்து அவள் போயிட்டு வந்துடுவா, நீங்கள் வந்து ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா நிறைய டைம் வந்து என் ஹஸ்பண்டை வந்து நான் வீடியோ காலில் பார்க்கும்போது அவங்க ரொம்ப ஒல்லியாக இருக்கிறதும் சரி, நிறைய அடிக்கடி வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கிறதும் சரி, அது ரொம்பவே எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு. என் நான் அங்கே இருந்து நான் வந்து சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருக்கும்போது இவங்க இப்படி இருக்கும்போது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அட்லீஸ்ட் எனக்கு ஏதாவது ஒரு இன்கம் வந்து இருந்துச்சுன்னா கூட அவரை வந்து இங்கே இது பண்ணி கூப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் வந்து அப்போது வந்து அந்த அளவுக்கு வருமானம் இருக்கல. ஒரு மூணு மாதத்துக்கு எட்டாயிரரூபா அந்த மாதிரி தான் வரும் எனக்கே. இப்போ தான் இந்த ஒரு பத்து நாளாக தான் எனக்கு வந்து வியூஸும் கொஞ்சம் அதிகமாக போகிறதுனால அடுத்த மாதம் இல்லைன்னா அதுக்கு அடுத்த மாதம் தான் வரும். செப்டம்பர் நவம்பர் மாதம் தான் எனக்கு பேமெண்ட் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒழுங்காக ஹண்ட்ரட் டாலர்ஸ் ஆனால் தான் வந்து வரும். அதனால் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க பேமெண்ட் வந்துடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு. இன்னுமே எனக்கு பேமெண்ட் வரல. அதுக்கப்புறம் மிஷின் ரேட் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. மிஷின் வந்து ரேட் வந்து ஃபுல்லாக நீங்கள் வீடியோ பார்க்கலன்னு நினைக்கிறேன். நீங்கள் ஃபுல்லாக வீடியோ பார்த்தா மட்டும்தான் நிறைய பேருக்கு வந்து புரியும். ஃபுல்லாக வீடியோ பார்க்காமலே வந்து நீங்கள் வந்து இது பண்ணுறீங்க. நீங்கள் ப்ளீஸ் ஃபுல்லாக வீடியோ பண்ணுறீங்க. பார்த்தால் இப்போவும் ஓகே. இப்போ இன்னொரு வாட்டியும் நான் சொல்லிடுறேன். ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அது வந்து ஒரு நாலஞ்சு வருஷம் ஆயிடுச்சு மிஷின் வாங்கி வாங்கி அவங்க வாங்கினது வந்து பத்து சில்லறை தான் அந்த மாதிரி தான் வாங்கினது. எனக்கு வந்து கம்மி ரேட்டுக்கு தான் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நீங்களும் பார்த்துருப்பீங்க முந்தா நேற்று நான் வந்து என்னென்ன வாங்கியிருந்தேன் அப்படின்னு சொல்கிறது உள்ளேயுமே. அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் வந்து என்ன கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னா, நீங்கள் திருப்பி வந்து ஒடிசாக்கு போவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஒடிசாவுக்கு வந்து போகணுன்ற இப்போதைக்கு வந்து எண்ணம் இல்லை. ஹஸ்பண்ட் வந்து சொல்லிட்டாங்க, ஒரு மூணு வருஷம் நான் இங்கே இரு, வந்தது வந்துட்டேன், இது ஒரு மூணு வருஷம் நம்ம இங்கே இருந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மூணு வருஷம் அப்படின்றத விட கன்ஃபார்மாக வந்து அவர் போன ஞாயிற்றுக்கிழமை தான் என்கிட்டயும் வந்து சொன்னார், இந்த மாதிரி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. மாமியாரும் வந்து கேட்டிருந்துருக்காங்க போல இருக்கு ஹஸ்பண்ட் கிட்ட. அவங்க வந்து மூணு வருஷம் அப்படின்னு சொன்னதுமே மாமியாரும் சொல்லியிருக்காங்க, மூணு வருஷம் அதிகமாக ஆகிடும் ஆகிடும், ஒரு வருஷம் மட்டும் இருந்துட்டு அவளை அனுப்பிச்சுட்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எனக்கு சொல்லலை, இன்றைக்கி தான் வந்து எனக்கு சொன்னார். காலையில் வந்து என்கிட்ட சொன்னார். நீங்கள் நிறைய பேர் சொல்கிறீங்க, நான் நான் வந்து மாமியார் மேலே பொய்யா நான் வந்து இது பண்ணுறேன், அவங்க மேலே பொய் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு பொய் சொல்லி எனக்கு ஒன்றுமே கிடைக்க போகிறதில்ல. அதுவும் இல்லாமல் நான் லைஃப் லாங் அங்கே வாழ போகிறவ. ஏன்னா அவங்க வந்து நல்லா இருந்தால், நல்லா என்னை பார்த்துக்கிட்டாங்கன்னா நானும் அவங்க கூட நல்லா இருப்பேன். ஏன்னா அவங்க மேலே சண்டை போட்டு எனக்கும் வர போகிறது கிடையாது, ஒன்றுமே யூஸ் கிடையாது. ஏன்னா நாலு காலத்துக்கு நான் அவங்கள தான் பார்த்துக்கணும், அவங்க கிட்ட தான் இருக்கணும் அப்படின்ற பட்சத்தில் நான் எப்படியுமே அவங்கக்கிட்ட நல்லபடியாக தான் நான் நடந்து நடந்துக்கணும்னு நினைப்பேன். எப்போவுமே சரி, அவங்க என்னை கஷ்டப்படுத்தினாலும் சரி, அவங்களுக்கு எதுவுமே வந்து இதாகக்கூடாதுன்னு சொல்லி நான் ஹஸ்பண்ட்கிட்டயே சொல்லி நேற்று கூட வீட்டுக்கு வந்து டோட்டலாக வந்து ஜா ஏழாயிரம் ரூபாய் அனுப்பிச்சிருந்தாங்க. ஏன்னா நெல்லுக்கு நெல் வேலை செய்கிறாங்க அப்படின்றதுனால இந்த டிராக்டர் வச்சு உளுந்தாங்க பார்த்தீங்க, அதுக்கு அஞ்சாயிரரூபா, வீட்டு செலவுக்கு வந்து ரெண்டாயிரரூபா. இன்னமும் வந்து அண்ணா வந்து வேலைக்கு போகலை, வீட்டில் தான் இருக்காங்க. வயல் வேலைக்கும் போக மாட்டேன்றாங்க, வீட்லேயும் இருக்க மாட்டேன்றாங்க. வெளில சுற்றுறது, வண்டியில் சுற்றுறது, காசை போட்டு வீணடிக்கிறது, அவ்வளோதான். அதை கேட்க போக தான் எங்கள் ரெண்டு பேருக்குமே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிரச்சனை ஆரம்பித்ததே அங்கே தான். ஏன்னா என் புருஷன் மட்டும் சம்பாரித்து வீடும் கட்டணும், என்னையும் பார்த்துக்கணும், உங்களுக்கும் செலவு கொடுக்கணும், அப்புறம் இவருக்கும் இவர் ஊர் சுற்றுறதுக்கும் இவருக்கும் செய்யணுமா அப்படின்ற கேள்வி கேட்டதுக்காக தான் எங்கள் ரெண்டு பேருக்குமே ஃபஸ்ட்டு முன்னாடிலேருந்து கொஞ்சம் முட்டிக்கிட்டு தான் இருந்துச்சு, எனக்கும் என் மாமியாருக்கும். அதுக்கப்புறம் வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, நான் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அதுக்கு முன்னாடியெல்லாம் நான் எதுவும் கேட்க மாட்டேன். வீட்டு செலவு என்னாச்சு ஏதாச்சுன்னு எதுவுமே நான் கேட்க மாட்டேன். எதுவுமே நான் வந்து கண் கண்டுக்கவே மாட்டேன். அவ இவரு இவரும் மாமியாரும் பேசிப்பாங்க, எவ்வளோ காசு கொடுப்பாங்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நானும் கண்டுக்க மாட்டேன். என் ஹஸ்பண்ட் சேலரி எவ்வளோ வருது, என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு நானும் ஒரு ஒரு தடவையும் கேட்டதில்லை, அவங்களும் என்கிட்ட சொன்னது கிடையாது. ஆனால் இவ்வளோ பேமெண்ட் வந்திருக்குன்னு மட்டும் சொல்லுவாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவங்க என்ன செலவு பண்ணுறாங்க, என்ன பண்ணுறாங்க, என்ன பண்ணுறதில்ல, அது எதுவுமே என்கிட்ட சொல்கிறதில்ல. ஆனால் என் ஹஸ்பண்ட் வந்து வீண் செலவு அழிக்கிறது இல்லைன்னு எனக்கு ஆல்ரெடி எனக்கு தெரியும். நான் வந்து கூட உங்களுக்கு வந்து நான் நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு வந்து வீடியோ எடுக்கும்போது அவங்களோட ஃபோன் கூட நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அந்த ஃபோன் எப்படி பெண்டாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து அவர் சம் சாக்கா சாப்பிடாம காசை வந்து சேமித்து சேமித்து இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து கொடுக்கும்போது அப்போ அவங்களுக்குன்னு ஒரு சேமிப்பு வே வேணும்ல. இப்போது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்கும் அப்படின்னா அவங்களுக்குன்னு தனிப்பாக ஒரு சேமிப்பு வேணும். ஏன்னா எனக்கு குழந்தை இல்லை, பேபி கிடையாது. அப்படின்றதுனால எங்களுக்கு கொஞ்சம் சேர்த்து வச்சாச்சு அட்லீஸ்ட் எங்களால் நேச்சுரலாக பேபி ஆகலை அப்படின்னாலும் கூட வந்து டெஸ்ட் பேபி மூலியமாக நாங்கள் வந்து பேபி இது பண்ணிக்கணும்னு நாங்கள் ட்ரை பண்ணியிருந்தோம். பட் அதுக்கு வந்து ரொம்ப காஸ்ட் அப்படின்றதால நாங்கள் அதை வந்து தள்ளி விட்டுட்டோம். எங்களால் அந்த அளவுக்கெல்லாம் காசு கொடுத்து அதை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அட்லீஸ்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாச்சும் சேர்த்து வச்சா ஓரளவுக்கு நார்மலாக ஆச்சுன்னா ஓகே, அப்படி ஆகலைன்னா கன்ஃபார்ம் அந்த மாதிரி பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லைன்னா வந்து அடாப்ட் பண்ணுற மாதிரி எனக்கு ஒரு பிளான் இருக்குது. குழந்தைய வந்து தத்தெடுத்துக்கிற மாதிரியும் எனக்கு பிளான் இருக்குது. இது எல்லாத்தையுமே நான் வந்து எங்கள் எங்கள் மாமியாருக்கும் எல்லாருக்குமே நான் சொல்லியிருக்கேன். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு மட்டுமே பார்த்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அப்போ எங்களோட வாழ்க்கை எப்படி என்ன ஆகும்? ஆறு வருஷமாக நான் வந்து விட்டுட்டேன். இதுக்கப்புறமும் என்னை விட சொல்கிறீங்களா? நீங்களும் சொல்லுங்கள். நிறைய பேர் சொல்கிறீங்க அவங்க இடத்துலேருந்து அவங்க கரெக்டாக இருக்காங்க. அப்போ என் இடத்துலேருந்து என்னை பற்றி யோசிக்கிறதுக்கு யாருமே இல்லை. எனக்கு அப்பா அம்மா கிடையாது, என் ஹஸ்பண்டோட சப்போர்ட்டும் அந்த அளவுக்கு கிடையாது. அப்படின்னும் போது நான் வந்து அவரை வந்து சொல்லி அவருக்கு என்ன பெ பெனிஃபிட் வரும், எது கரெக்டு எது தப்புன்னு அதை நான் அவங்கக்கிட்ட சொல்லணும் இல்லையா? இப்போ வந்து நான் வந்து டோட்டலாக வந்து அவங்க வீட்டை பார்க்காதீங்கன்னு நான் சொன்னது கிடையாது. அவங்களுக்கு வந்து கொடுக்காதன்னு நான் சொன்னது கிடையாது. அவங்க கிட்ட சண்டை போடுன்னு நான் சொன்னது கிடையாது. இது நாள் வரைக்கும் நீங்கள் வேணா கூட என் ஹஸ்பண்ட் தமிழ் பேச வராதுன்றதுனால தான் நிறைய கஷ்டப்படுறேன். நீங்களே பார்க்குறீங்க, வீடியோக்குள்ளே அந்த அளவுக்கு வரமாட்டேன்றாரு. இப்போ ஓகே தான், இப்போ ஃபுல்லாக வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. மாமியார் கிட்ட கூட சொல்லும்போது அந்த ஒரு வருஷம் இருக்கும்போது கூட திட்டினாங்க, ஏன் இவ்வளோ நாள் அவள் அங்கே இருந்தது பத்தாதா, அவள் அங்கே இருக்கும்போது அவளுக்கு உடம்பு சரியில்லைன்னா கூட நீங்கள் வந்து அவளுக்குன்னு எதுவும் பண்ணுறதில்ல, இப்போ மட்டும் ஒரே வருஷம் போதும் அப்படின்னு சொல்கிறீங்க, அவள் மூணு வருஷம் இங்கே தான் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டாரு. கட் அண்ட் ரைட்டாக சொல்லிட்டாரு. அப்படின்றதுனால நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது, நிறைய ஃபேஸ் பண்ணாத ப்ராப்ளம்ஸ் நிறைய இருக்குது. அது என்னால் சொல்ல முடியல. அது அதனால் மட்டும்தான் நான் குறை சொல்லலை என் மாமியார். நான் வந்து அவங்க பிள்ளையும் யோசிக்கணும், அவங்கள பற்றியும் யோசிக்கணும், எங்களை பற்றியும் யோசிக்கணும் இல்லைங்களா? ஏன்னா ஒரு பையன் மட்டும்தான் ஆறு வருஷமாக சம்பாரித்து சம்பாரித்து வீட்டுக்கு கொடுக்குறாரு. அப்படின்னும் போது எல்லாமே ஒருத்தர் மேலே போடுறது க தப்பாக தப்பு இல்லையான்னு நீங்கள் நீங்கள் ஜட்ஜ் பண்ணி சொல்லுங்கள். நான் பேசுறது ஏதாவது தப்பாக இருந்துச்சுன்னா நீங்கள் என்னை மன்னிச்சிக்கோங்க, சரிங்களா? ஏன்னா அவர் சாப்பிடாம ஓப்பனாக சொல்லணுன்னா அவர் அவருக்குன்னு ஒரு விஷயம் கூட எதுவும் பண்ணிக்க மாட்டார். தமிழ்நாட்டில் வரும்போது கூட நான் நான் தான் அவருக்கு வந்து ரெண்டு செட்டு பேண்ட்டு ஷர்ட்டு எடுத்து கொடுத்தேன். அதுலேயுமே வந்து ஷர்ட் வந்து மாமியார் சொன்னாங்க மாமனாருக்கு வேணும்னு சொல்லிட்டாங்க, நான் அதையும் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் மாமனாருக்கு வேணும்னு சொன்னாங்க, அதையும் அதையும் கொடுத்துட்டேன். ரெண்டு பேண்ட் மட்டும்தான் அவர் யூஸ் பண்ணிகிட்ருக்கா இப்போது. அப்படின்றதுனால எல்லாமே அவங்களுக்கு நாங்கள் பண்ணுறோம், நாங்கள் பண்ணாமலாம் எதுவும் இல்லைன்னு நாங்கள் சொல்லலை. அப்படின்னா எங்களுக்குன்னு ஒரு சேமிப்பு வேணுமா இல்லைங்களா? ஃப்யூச்சரில் மேபி நாங்கள் டவுனாக இருப்போம் இல்லை ஹையாக இருப்போம், அதை நம்ம வந்து சொல்ல முடியாது. நம்மளோட லைஃப்பை தான் மூவ் பண்ணதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா, எது கரெக்டு எது தப்புன்னு. நான் அவர்கிட்ட சொல்லும்போது அவருக்கும் எனக்கும் வாக்குவாதம் வரும். அந்த விஷயத்தை எடுத்துகிட்டு போய் அம்மா கிட்ட சொல்கிறது அவங்களுக்கும் எங்களுக்கும் இன்னும் சண்டை வரும். நான் டைரெக்டாகவே வந்து கேட்டுட்டேன், இந்த மாதிரி நீங்கள் வந்து நீங்கள் வந்து உங்களோட பையன் அவங்க இல்லைங்களா, நான் வந்து அவங்கக்கிட்ட சொல்ல முடியாது. அவங்க நான் ஒரு லிமிட்டில் தான் இருக்க முடியும். உங்களோட ஃபேமிலியாக இருந்தாலுமே அது என்னோடய ஃபேமிலியாக இருந்தாலுமே நான் வந்து ஒரு லிமிட்டில் தான் இருக்க முடியும் இல்லைங்களா. நான் அவர்கிட்ட போய் நீங்கள் ஏன் வேலைக்கு போகல அப்படியெல்லாம் என்னால் கேட்க முடியாது. ஒன்று அப்பா அம்மா கேட்கணும், இல்லை அவங்க தம்பியாக இருந்தால் அவங்க கேட்கணும். நான் கேட்கறதுக்கு எந்த ரைட்ஸுமே கிடையாது. அது உங்களுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அந்த ஒரு விஷயந்தான் நான் வந்து அவங்கக்கிட்ட புரிஞ்சு சொல்கிறேன். இந்த மாதிரி எடுத்து அவங்கக்கிட்ட சொல்லுங்கள், நம்மளோட குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ வந்து அவருக்கு வந்து என் ஹஸ்பண்ட்கே இருபத்தி அஞ்சுனா அப்போ அவருக்கு வந்து இருபத்தி ஏழு, மூணு வருஷம்னு நினைக்கிறேன், இருபத்தி எட்டு வயசு இப்போவே. அப்போது நம்ம வீடு கட்டினா தானே அவங்களுக்கு வந்து ஒரு பொண்ணாச்சும் பார்த்து நம்ம கல்யாணம் பண்ணணும். நான் எனக்கு ரொம்ப ஆசை கிராண்டாக பண்ணணுன்னு தான். அவர்கிட்டயும் நான் என் ஹஸ்பண்ட்கிட்டயும் சொல்லியிருக்கேன், அவருக்கு வந்து கிராண்டாக பண்ணணும். ஏன்னா நம்மளுக்கு மேரேஜ் ஆனது வந்து எதுவுமே வந்து பண்ணது கிடையாது, ஊருக்கும் சரி எதுக்குமே சரி. இவங்களுக்கு மேரேஜ் ஆகிறதாச்சு அட்லீஸ்ட் லவ் பண்ணியாச்சு ஓகே, அரேஞ்ச் அரேஞ்ச் ஆனாலும் ஓகே, அட்லீஸ்ட் வீடு இருந்தால் தானே நம்ம வந்து அவங்களுக்குன்னு ஒன்று பார்த்து பண்ணலாம். வீட்லேயே உட்காந்துக்கிட்டு இருந்தா அப்போது எப்படி பணம் வரும் நீங்களே சொல்லுங்கள். அந்த ஒரு விஷயம் கேட்டதுனால மட்டும்தான் எனக்கும் என் மாமியாருக்கும் சண்டை வந்துச்சு. அதுக்கு முன்னாடி வந்து சண்டை வர்றது எல்லாமே சர்வசாதாரணம். நாங்கள் அதெல்லாம் பெருசாகவும் எடுத்துக்க மாட்டேன், நானும் எடுத்துக்க மாட்டேன்.
ஆனால் இது வந்து அவங்க ரொம்ப மனசுக்குள்ளே போட்டு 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 என்ன பண்ணிட்டாங்கன்னா, என்கிட்ட இருக்கிறது அவங்க அவங்கள பற்றி இப்போ தப்பாக பேசுறது, அப்படி எங்கள் ரெண்டு பேருக்கும் அங்கே இருக்கிற வரைக்குமே எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் மூட்டி விட்டுட்டு தான் இருந்தாங்க. தமிழ்நாட்டுக்கு வரும்போது கூடமும் நிறைய வந்து பண்ணியிருக்காங்க. அதை வந்து நான் அவங்கக்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. ஸோ அதனால் சரண்யா அக்காவுக்கு தெரியும், எனக்கும் தெரியும், என் ஹஸ்பண்டுக்கும் தெரியும், என் மாமியாருக்கும் தெரியும் அவங்க என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் எதுவுமே விளக்கமாக சொல்கிறது கிடையாது, ஓகேங்களா? இவ்வளோ தான் உங்ககிட்ட சொல்கிறேன். தயவு செஞ்சு எ எந்த ஒரு விஷயமுமே நீங்கள் வந்து ஃபுல்லாக பார்க்காம ஃபுல்லாக யோசிக்காமல் எந்த ஒரு விஷயமே நீங்கள் வந்து யோசிக்காதீங்க. என்னோட இடத்துலேருந்து நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நான் வந்து எப்படி இருக்கேன், என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் தயவு செஞ்சு இந்த பிரச்சனையோடு நம்ம இதோட முடிச்சுக்கலாம். சாரி, கொஞ்சம் ரொம்ப தொண்டை வலி எடுத்துச்சு, உடம்பு சரியில்லைங்களா, அதனால தான். அதனால் ப்ளீஸ் தயவு செஞ்சு மேபி உங்களுக்கு பார்க்குறதுனால நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து பொய்யா இருக்கலாம், அது பொய்யா தெரியலாம். ஆனால் என்னோடய இடத்துலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் வேறு எதுவுமே யோசிக்காதீங்க. நான் வந்து உங்களை தப்புன்னு சொல்லலை, நான் கரெக்டுன்னு சொல்லலை. நானும் சில இடத்துல வந்து சில தப்புகள் செஞ்சுருப்பேன், அதை நான் இல்லைன்னு சொல்லலை, நான் அதை ஒத்துக்கும் ஒத்துக்கும் ஒத்துக்கிறேன், நான் தப்பு பண்ணல அப்படின்னலாம் சொல்லலை. ஏதாவது ஒரு ஒரு சின்ன சின்ன தப்புகள் எனக்கு எனக்குள்ளேயும் நடக்கும், சரிங்களா? அதை நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் ஒரு சொல்யூஷன் கொடுக்குறது, அதுவும் இல்லாமல் நிறைய பேர் வந்து இப்படி இருமா அப்படி இருமா அப்படின்னு சொல்கிறீங்க. அது வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும், நீங்கள் பாசிட்டிவாக மெசேஜ் பண்ணுறது. ஆனால் இந்த தமிழ்நாட்டில் ஒடிசாலேருந்து தமிழ்நாட்டு வந்ததுலேருந்து நிற நிறைய பேர் என்னை வந்து தப்பாகவே புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. தயவு செஞ்சு என்னோடய இடத்துல ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்து பாருங்கள், உங்கள் எல்லாரையும் சொல்கிறேன். அதுக்கப்புறம் என்னோடய வலிகள் என்னன்னு உங்களுக்கு புரியும். அங்கே நான் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து நான் சொல்லி உங்களுக்கு தெரியணும்னு இல்லை, எல்லா வீடியோலையுமே நான் உங்களுக்கு வந்து எல்லா விஷயத்தையுமே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு பூஜை பண்ணுறதுக்குலேருந்து ஒரு ஏதாவது நான் பண்ணணுன்னா கூட அதுக்கு எவ்வளோ தடங்கள் வரும் அப்படின்றதுலேருந்து எல்லாமே நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். அதை தாண்டி நீங்கள் வந்து இங்கே நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க இங்கே செட்டில் ஆகன்னு சொல்லிட்டு. எனக்கும் ஆசை தான் இங்கே இருக்கணும், இங்கே நல்லா இது பண்ணி அவங்க அவங்க நல்லா அவங்களுக்கும் செய்யணும் தான். நான் மட்டும் நல்லா இருக்கணும்னு நான் எப்போவுமே ஆசைப்பட்டது கிடையாது. என் மாமியார் மாமனார் அவங்களையும் நல்லா இருக்கணும்னு தான் நான் எப்போவுமே ஆசைப்படுவேன். இப்போ கூட வந்து நான் சொன்னேன் அவங்களுக்கு வந்து காசு அம் அமுச்சு விடுங்க ஏழாயிரம் ரூபாய் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் அவரும் அமுச்சு விட்டார். அதுக்கு முன்னாடி வந்து அவங்க வீ அவங்களுக்கும் வந்து இடையில வந்து சண்டை வந்து நான் காசு அனுப்ப மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. நீங்கள் வந்து என்ன பண்ணாலுமே சரி, உங் அதை வந்து உங்கள் அப்பா அம்மா இப்போ என்ன என்ன அவங்கள தப்பாக பேசினாலும் சரி, இல்லை கேவலப்படுத்தினாலும் சரி, அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமை அவங்களுக்கு செஞ்சு தான் ஆகணும் நம்ம அப்படி தான் நான் சொல்லுவேன். எப்போவுமே அவங்களுக்கு செய்கிற கடமையை வந்து நான் வந்து தவிர்த்ததும் கிடையாது, தப்புன்னு நான் சொன்னதும் கிடையாது. என் ஹஸ்பண்ட் கிட்ட நீங்கள் அவங்களுக்கு தமிழ் தெரியலன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் எல்லாத்தையுமே நான் அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அவங்க வீடியோவுக்கு வர்றதுக்கு வந்து கொஞ்சம் கூச்சப்படுறாங்க, நிறையவே அவங்களுக்கு கூச்ச சம்பவம் இருக்குது. அதை தாண்டி அவங்க தினமும் தினமும் இதுக்கு மேலே வீடியோவில் வர்ற மாதிரி நான் வந்து இது பண்ணிக்கிறேன்.
ஸோ தயவு செஞ்சு என்னோட இடத்துல இருந்து நீங்கள் வந்து புரிஞ்சுக்கோங்க. இதுதான் நடந்த விஷயம். இதுக்காக மட்டும்தான் எனக்கும் என் மாமியாருக்கும் சண்டை வந்துச்சு. அதுக்கு முன்னாடிலேயும் சண்டை வந்திருக்கு. அவன் எல்லா விஷயத்துலையுமே நான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி என்னால் ஒரு கட்டத்துக்கு மேலே முடியல அப்படின்ற பட்சத்தில் தான் நான் இந்த முடிவு எடுத்தேன். இந்த முடிவு எடுத்து இப்போ வந்து அவர் மனசை மாறி இது நான் எடுத்தது கரெக்டாக அப்படின்னு சொல்கிற நிலைமைக்கு வந்து வந்திருக்கு. என் ஹஸ்பண்ட் இப்போ வந்து உண்மையாகவே ரொம்ப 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 சப்போர்ட் பண்ணுறாரு எனக்கு. நான் நினச்சி கூட பார்க்கல எனக்கு இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுவாரா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க பேசின விதம், என் மாமியார் பேசின விதம், என் மாமனார் பேசின விதம் எல்லாமே அவங்க இப்போ இது பண்ணி அதுக்கப்புறம் தான் என்கிட்ட வந்து ஒழுங்காகவே பேசினேன். ஏன் பேசலை அப்படின்றதுனால அவ அவர் வந்து கேட்டதுக்கு நான் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி உன்னை பற்றி வந்து தப்பாக சொல்லியிருந்தாங்க. நான் வந்து லைவ் போடுறத வந்து அவங்க வந்து தப்பாக சொல்லியிருக்காங்க. நான் வந்து வேறவங்க கூட நான் பேசுகிறேன் அப்படின்றதெல்லாமே என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லியிருக்காங்க. இதெல்லாமே அப்போ அவங்க சொல்லும்போது நான் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னா இதுவும் நீங்கள் பொய் அப்படின்னு சொல்கிறீங்க. நான் எதுவுமே எனக்கு சொல்லணும்னு இல்லை. அதனால் அவர் வந்து என்கிட்ட நான் அப்படி தான் சொன்னேன், ஒரு வேளை உங்களுக்கு என் மேலே சந்தேகமாக இருக்குது அப்படின்னா நான் இங்கே வரைக்கும் வந்திருக்க மாட்டேன். அப்படி நான் வந்து தப்பான ஒரு பொண்ணாக இருந்திருந்தால் நான் அப்படியே போயிருப்பேன்ல, உங்கள் கூ உங்கள் ஊருக்கும் நான் வந்திருக்க மாட்டேன்ல. அதை தான் நான் அதிகமாக யோசித்தேன். அதுக்கப்புறமும் நான் வந்து ஃபோன் வந்து அவங்களுக்கே தான் கொடுப்பேன். இந்தாங்க நீங்கள் செக் பண்ணுங்கள். எனக்கு வந்து சின்ன சந்தேகம் இருந்துச்சு, மாமியார் வந்து என் மேலே ஏதாவது தப்பு சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருந்ததால நான் வந்து ஹஸ்பண்ட் கிட்டேயே கொடுத்துட்டேன் ஃபோன், இந்தாங்க நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏ ஒரு வேளை என் மேலே தப்பு இருந்துச்சு அப்படின்னா இந்த ஃபோன் மூலமாக நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க, நான் இப்போ எதுவுமே நான் டீல் பண்ணது கிடையாது, எதுவுமே எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கொடுத்த உடனே ஒரு டூ டேஸ் வந்து ஹஸ்பண்ட் தான் ஃபோன் வச்சுருந்தாங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் நெட் நெட்டு அவங்களுக்கு வந்து நார்மல் ரீசார்ஜ் மட்டும் தான் போட்டிருக்காங்க, நெட் பேலன்ஸ் இல்லை. எனக்கு இங்கே ஃபைவ் ஜி கிடைக்கிறதுனால ஃபுல் டே நெட் ஃப்ரீ, அதனால் அவங்களுக்கு கொடுத்துருவேன் நான் மொபைல். நே எனி டைம் வரும்போது யாராவது கால் பண்ணால் கூட நான் ஸ்பீக்கரில் தான் வச்சு பேசுவேன். எல்லாமே பண்ணதுக்கப்புறம் அவர் என்னை ஃபுல்லாகவே நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. நான் தப்பு பண்ணல அப்படின்றத வந்து நான் நிறைய வாட்டி ப்ரூவ் பண்ணேன் அவர்கிட்ட. அதுக்கப்புறம் வந்து அவங்க ப அம்மா கிட்ட என்னையும் லைனில் வச்சு ஞாயிற்றுக்கிழமை பேசி ஒரு இது கொண்டுட்டு வந்தாங்க. இதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள் எல்லாமே மறந்து இதுக்கப்புறம் வந்து புதுசாக வந்து லைஃப்பை ஆரம்பிக்கணும் அப்படின்னு அவரும் சொன்னார். மாமியாருக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. நான் அவங்க மேலே கோவப்படல. மேபி அவங்க நான் அதை எல்லாத்தையுமே கேட்குறாங்கன்றதுனால, இல்லை லைவ் வர்றதை வந்து அவங்களுக்கு தெரியாமல் நான் தெரியாமல் நான் தமிழில் பேசுகிறதுனால அவங்களுக்கு புரியலையா, இல்லை என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா அந்தந்த டைமுக்கு வந்து அந்தந்த லைவில் நான் வந்து நான் வந்திருப்பேன். அது எல்லாமே நான் வந்து ஹஸ்பண்ட் காமிச்சிருக்கேன். பட் அவர் என்னை சந்தேகப்பட்டிருக்கலாம். பட் அவர் என்னை சந்தேகப்படல. அவர் கேட்ட ஒரே ஒரு விஷயம் அவங்க அம்மா கிட்ட கேட்டிருக்காங்க, என் பொண்டாட்டியை பற்றி எனக்கு தெரியும், அவளை அங்கே நம் நம்பிக்கையாக விட்டுட்டு வந்ததுக்கு காரணமே அவளோட கேரக்டர் தான், அங்கெல்லாம் நான் வந்து விடுறேன் அப்படின்றா அவளோட நம்பிக்கை அவ்வளோ அதிகம் என் என் மேலே அதிகமாக இருக்குது அப்படின்றது தான் வந்து அவர் சொன்னார். அது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக சொ நினச்சிக்கிட்டேன் என்னோடய லைஃப்பில் இது ஒரு பெரிய கிஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சந்தேகம் ஒரு தடவை வந்துச்சுன்னா லைஃப்பில் அவ்வளோதான் ஸ்பாயில் ஆகிடும். ஆனால் அவர் என்னை ஒரு தடவையும் சந்தேகப்பட்டதில்லை. நான் ஒரு வேளை அவர் வந்து சந்தேகப்படுவாரோன்னு நினச்சி அவர்கிட்ட எல்லா ப்ரூஃபுமே நான் காட்டினேன். அப்போ கூட அவர் என்ன சொன்னார்னா, நீ ஒன்றும் காட்டணும்னு தேவையில்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அவர் வந்து அவங்க அம்மா கிட்ட வந்து என்னோட கேரக்டரை பற்றி எடுத்து சொல்லும் போது தான் எனக்கு நான் இப்படி தான் இருக்கேனா அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு சந்தோஷம் ஆயிடுச்சு. உண்மையாகவே நான் வந்து இந்த அளவுக்கு சந்தோஷப்பட்டிருப்பேனான்னு எனக்கு தெரியல. நான் ஆனால் செம்ம ஹாப்பி. ஞாயிற்றுக்கிழமை அது அன்றைக்கே நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். கொஞ்சம் இது வந்து இருந்துச்சு மிஷின் வாங்கினது, அதுக்கப்புறம் அதெல்லாமே உங்ககிட்ட ஷேர் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு சரி லாஸ்ட்டாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஷேர் பண்ணேன். உண்மையாகவே இப்போ வந்து அவ்வளோ அவ்வளோ இதுவாக இருக்குது, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நே எனக்கு கூட உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு நேற்றுலேருந்து ஈவினிங் வந்து என்னை கூப்பிட்டு போய் ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுட்டு வந்தும் திருப்பி வந்து காலையில் ஓரளவுக்கு பரவாயில்ல. ஒரு அஞ்சு மூணு தடவை கேட்டு கேட்பாங்க உடம்பு எப்படி இருக்கு, நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா இருக்குங்க அப்படின்னு சொல்லுவேன். நான் தொண்டெல்லாம் ரொம்ப வலிக்குது. இதனால தான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு, இதனால தான் முடிஞ்சிச்சு. ஸோ அதனால் இதுக்கு மேலே எதுவுமே இந்த இந்த க இதை வச்சு நம்ம எதுவும் எடுக்க வேணாம். இதுக்கு மேலே இந்த விஷயத்த வந்து டோட்டலாக நம்ம வந்து இக்னோர் பண்ணிடலாம். ப்ளீஸ் நீங்களும் அதை நான் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். என்னை நம்புகிற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks, ரொம்ப நன்றி. எனக்கு நிறைய பேர் நிறைய சப்போர்ட் பண்ணீங்க, அவங்களுக்குமே எல்லாமே ரொம்ப ரொம்ப thanks, ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். எல்லாமே கிளியராக உங்ககிட்ட சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்தந்த விஷயத்துக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கான எல்லாமே நான் கிளியர் பண்ணிட்டேன். ஓகேங்களா? இதுக்கு மேலே வந்து எந்த ஒரு இதுவுமே இருக்கக்கூடாது, எந்த ஒரு ஒளிவு மறைவும் இருக்கக்கூடாது. இதுக்கு மேலே வந்து ஸ்மூத்தாக லைஃப் போகும்னு நான் நான் நம்புகிறேன். நானும் ஆசைப்பட்றேன், அதே மாதிரி நடக்கணும்னு நினைக்கிறேன். ரொம்ப thanks. Support பண்ண எல்லா நல்ல உள்ளவங்களுக்குமே ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you so much. Bye எல்லாருக்கும்.